கன்னியாகுமரி மாவட்டம் தெள்ளாந்தி ஊராட்சி அலுவலகத்திற்கு அருகில் உள்ள சமுதாய கூடத்தில் வட்டார வளர்ச்சி தனி அலுவலர் தங்கராஜ் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட முதன்மை நீதிபதி கார்த்திகேயன் உள்பட 8 நீதிபதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மீடியன் பார் நேஷனல் குறித்தும் சமரச விழிப்புணர்வு பயன்கள் குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு தொடர் விடுமுறையை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் படையெடுத்துள்ளனர். இதனால் வெள்ளி நீர்வீழ்ச்சி பகுதியிலிருந்து ஏரி பகுதி வரை சுமார் 10 கிலோமீட்டருக்கு மேல் வாகனங்கள் அணிவகுத்து ஊர்ந்து செல்கின்றன. மேலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகனங்களின் வருகை அதிகரிப்பு காரணத்தால் நகர் பகுதியை சுற்றியுள்ள அண்ணா சாலை, மூஞ்சிக்கல் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் வழக்கத்திற்கு மாறாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். நாகை மாவட்டம் தாணிக்கோட்டகம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்த ஆசிரியர் தமிழ்ச்செல்வம் பணி ஓய்வு பெறுவதை சிறப்பிக்கும் வகையில் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் சார்பில் தலைவர் சிங்காராம் தலைமையில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தலைமை ஆசிரியரின் எடைக்கு நிகரான நாணயங்களை பரிசளித்தனர். மேலும் தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வத்தை இசை கச்சேரியுடன் சராட் குதிரை வண்டியில் அமர வைத்து ஊர்வலமாக அவரது வீடு வரை அழைத்து சென்றனர். தூத்துக்குடி மாவட்டம் அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் கடந்த 12ஆம் தேதி மாணவர் ஒருவர் கொண்டு வந்த பட்டாசு வெடித்ததில் 2 மாணவர்கள் படுகாயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து இருவரும் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பட்டாசு வெடித்து காயமடைந்த மாணவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரையும் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து 2 மாணவர்களுக்கும் நிதியுதவி வழங்கி கை விரல்களில் காயம் ஏற்பட்ட மாணவருக்கு உயர்தர பிளாஸ்டிக் சர்ஜரி மேற்கொள்ளவும், கண்ணில் பாதிப்பு ஏற்பட்ட மாணவருக்கு சிகிச்சை அளிக்கவும் மருத்துவர்களை கேட்டுக் கொண்டார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பச்சைமலை மயூரா நகரை சேர்ந்தவர் மகாமூர்த்தி. இவர் தனது வீட்டில் உள்ள குளியலறையில் குளித்துக் கொண்டிருக்கும் போது வீட்டில் மர்ம நபர் ஒருவர் நுழைந்து சுவற்றில் மாட்டியிருந்த அவரது ஆடையில் இருந்த 7000 ரூபாய் பணத்தை திருடியுள்ளார். அப்போது மகாமூர்த்தி குளியலறையில் இருந்து வெளியே வந்ததை பார்த்த மர்ம நபர் வெளியே காத்திருந்த தனது கூட்டாளியுடன் தப்பி ஓடினார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் இருவரையும் கையும் களவுமாக துரத்தி பிடித்து கோபி காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து விசாரணையில் இருவரும் பச்சைமலையை சேர்ந்த பிரபு மற்றும் அபிமன்யு விக்ரம் என்பது தெரியவந்தது. இதனை அடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா கைக்குறிச்சி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பொற்பனை முனீஸ்வரர், ஸ்ரீ பெரிய கருப்பர் ஆகிய கோவில்களில் கிடாவெட்டு பூஜையை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் பெரிய மாடு பிரிவில் 15 ஜோடி மாடுகளும் சின்ன மாடு பிரிவில் 15 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக 40,000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 30,000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 20,000 ரூபாயும் வழங்கப்பட்டது. இப்போட்டியை புதுக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை ரயில்வே நிலையத்தில் 40 வயது மதிக்கத்தக்க அடையாளம் தெரியாத ஆண் சடலம் கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த விருத்தாச்சலம் ரயில்வே போலீசார் உடலை கைப்பற்றி அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அடையாளம் தெரியாத நபர் விபத்தில் சிக்கினாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் குருவாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் தேசிங்குராஜன் என்பவரது மகன் கஜேந்திரன். இந்நிலையில் சிறுவன் பள்ளியில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு பின்னர் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள அரியதங்கம் கோவிலில் பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சிக்கு சென்றுள்ளார். அங்கு கொள்ளிடம் ஆற்றில் சிறுவன் கஜேந்திரன் குளித்துக் கொண்டிருந்த போது ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார். இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் கஜேந்திரனை மீட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுவனுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேற் சிகிச்சைக்காக திருமானூர் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இச்சம்பவம் குறித்து துத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள இளையநல்லூர் குப்பிரெட்டி தாங்கல் கிராம மக்களுக்கு இளையநல்லூர் ஏரியிலிருந்து பைப்லைன் அமைத்து குடிநீர் வழங்க 5 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் காட்பாடி வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் ஒன்றிய கவுன்சிலர் நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் கேட்கப்பட்ட நிலையில் அரசு 4,50,000 ரூபாய் மட்டுமே வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குடிநீர் வழங்கும் திட்டத்தில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் திட்டப்பணிகளின் போது தோண்டப்படும் ஏரி மண் சூளைக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்த நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பண்ணணுன்ற பேர்ல மண்ணு ஏகப்பட்ட மண்ணு வெளியில போயிடுச்சு, எல்லாம் செங்கல் சூளைகளுக்கு போயிடுச்சு. இதுவும் அதுல ஒரு கொள்ளை. இந்த கொள்ளையெல்லாம் தடுத்து நிற்கிறதுக்கு நிறுத்துறதுக்கு வருவாய்த்துறையோ உள்ளாட்சித்துறையோ சேர்ந்து அந்த வேலையை கரெக்டா செய்திருக்கணும். செய்ய தவறிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க. இந்த தப்புக்கு கலெக்டர் தான் பதில் சொல்லணும். பிடிஓ ஆபீஸ் கண்ட்ரோல், இளையநல்லூர் ஊராட்சி, குப்ரீடு தாங்கல் ஊருக்கு தண்ணி வேணும்னு எஸ்டிமேட் போட்டு போர் போட்டு தண்ணி எடுக்கிறாங்க. இந்த தண்ணியை வந்து போடுறதுக்கு ஓவர்ஸ் கவனிக்காம தப்பான ஒரு பில்லை போட்டு கொடுத்துருக்கிறார். இதுக்கு வந்து இந்த ஏரியினுடைய முனை ஊருக்கிட்ட ஜியாலஜிஸ்ட்டை கூப்பிட்டு தண்ணி பார்த்து தண்ணி போரை போட்டு தண்ணி எடுத்து மக்களை கொடுத்துருக்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரியும் செவிலியர்கள் அங்கு பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை ஒருமையில் பேசுவதாகவும் கேலி செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் மருத்துவமனையில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் செவிலியர்களின் நடத்தை குறித்து புகார் தெரிவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த செவிலியர் மீரா என்பவர் மாலா என்ற தூய்மை பணியாளரை கன்னத்தில் அறைந்ததில் அவர் மயங்கி விழுந்தார். இதனை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் பணியை புறக்கணித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த துணைநிலை உதவி மருத்துவர் பிரபுசங்கர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சென்னை சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த முதியவர் வாசுதேவன் என்பவர் தனது மனைவியுடன் தாம்பரத்திலிருந்து ரயில் மூலம் திருச்செந்தூர் சென்று கொண்டிருந்த போது செங்கல்பட்டு அருகே வாசுதேவன் மனைவி கொண்டு வந்த நகைப்பை காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து தாம்பரம் ரயில்வே பாதுகாப்பு படையினருக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து நடைமேடை 8 தவறவிட்ட கைப்பையை அங்கு ரோந்து பணியில் இருந்த ரயில்வே உதவி ஆய்வாளர் கோகிலம் பத்திரமாக கைப்பற்றி வாசுதேவன் மற்றும் அவர் மனைவியிடம் ஒப்படைத்தார். இந்நிலையில் நகைப்பையை மீட்டுக் கொடுத்த ரயில்வே பாதுகாப்பு படை உதவி ஆய்வாளர் கோகிலத்தை உயர் அதிகாரிகள் பாராட்டி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகே கூடப்பாக்கம் மற்றும் மெய்யூர் கிராமத்தில் இரண்டாம் உலகப் போரில் பணிபுரிந்த ராணுவ வீரர்களின் சேவையை பாராட்டி 1948ஆம் ஆண்டு முன்னாள் ராணுவத்தினர் நில குடியேற்ற சங்கம் மூலம் 53 குடும்பத்தினருக்கு தமிழக அரசால் தலா 6 ஏக்கர் விளைநிலம் பிரித்து வழங்கப்பட்டது. இந்த நிலத்திற்கு பட்டா வழங்க கடந்த 1983ஆம் ஆண்டு தமிழக அரசு உத்தரவிட்டும் இதுவரையில் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றமும் 12 வார கால அவகாசத்தில் பட்டா வழங்க வேண்டும் என உத்தரவிட்ட நிலையிலும் தற்போது வரை பட்டா வழங்கப்படவில்லை என முன்னாள் ராணுவத்தினரின் வாரிசுதாரர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் நீதிமன்ற உத்தரவின்படி பட்டா வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் ஃபாதர் வந்து எக்ஸர்வீஸ்மேனு 1946இல், அதுக்கு முன்னதாக போயிட்டு 1946இல் வந்துட்டார். வரும்பொழுது அவங்களுக்கு வந்து பணிக்கொடையோ மாத அந்த ஊதியமோ கொடுக்கல. அப்போ அவங்க வாழ்வாதாரமாக நாங்கள் எங்கே போயிட்டு என்ன எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு கேட்கும்போது எங்களுக்கு வாழ்வாதாரமாக அவங்களுக்கு ஒரு எக்ஸர்வீஸ்மேன் காலனியை உருவாக்கி அங்கே கூரப்பாக்கம் வில்லேஜில் காட்டை அழிச்சு ஒரு ஆளுக்கு பாசன வசதியாக ஒரு ஏக்கராவும் பின்ன புஞ்சை நிலமாக ஒரு 5 ஏக்கராவும் கொடுத்தாங்க. இது வசதி பண்ணி கொடுத்தது கவர்மெண்ட்டு. எந்த விதமான எக்ஸ்பென்ஸும் தான் எங்களிடம் கேட்காம அவங்களே எல்லா வசதியும் பண்ணி கொடுத்தாங்க. வீடு வசதியும் பண்ணி கொடுத்தாங்க. வந்து விவசாயம் எப்படி பண்ணணுன்றதுக்காக வேண்டிய இது ட்ரைனிங் எல்லாம் பயிற்சி எல்லாம் கொடுத்தாங்க. அந்த பயிற்சி படி கொடுத்த பிறகு அதுக்கான உபகரணங்களும் கொடுத்தாங்க. விவசாயம் பண்றதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்குனாங்க.
திருப்பூர் மாவட்டம் வேலம்பாளையம் AVP பள்ளி அருகே போலீசார் இரவு வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த ஆட்டோவை சோதனை செய்தபோது அதில் ஒடிஷா மாநிலத்தைச் சேர்ந்த பாரதி என்ற பெண் பிரசவத்திற்காக மருத்துவமனைக்கு சென்றது தெரியவந்தது. இந்நிலையில் குழந்தை பாதி வெளியே வந்த நிலையில் பெண் அழுது துடித்ததால் அங்கிருந்த பெண் காவலர் கோகிலா என்பவர் உடனடியாக பெண்ணுக்கு ஆட்டோவில் வைத்து பிரசவம் பார்த்துள்ளார். அதில் அப்பெண்ணுக்கு பெண் குழந்தை பிறந்தது. இதனைத் தொடர்ந்து பாரதி மற்றும் அவரது குழந்தையை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காவலர் ஒருவர் பெண்ணுக்கு ஆட்டோவில் பிரசவம் பார்த்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற ஏராளமான நாட்டுப்படகுகள் மற்றும் ஃபைபர் படகுகள் வார இறுதி நாளையொட்டி கரை திரும்பின. இந்நிலையில் கடல் பகுதியில் வீசி வரும் பலத்த காற்று காரணமாக மீன்களின் வரத்து குறைவாகவே காணப்பட்டது. இதன் காரணமாக மீன்களின் விலை உயர்ந்து காணப்பட்டது. அதன்படி ஷீலா மீன் கிலோ 1000 ரூபாய் வரையும், விளை மீன், ஊழி, பாறை ஆகிய ரக மீன்கள் 350 முதல் 500 ரூபாய் வரையும், சாலை மீன் ஒரு கூடை 2500 ரூபாய் வரையும், தோல்பாறை கிலோ 210 வரையும் விற்பனையானது. மேலும் மீன்களின் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் மீன்களை வாங்க பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியதால் மீனவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள மாம்பாக்கம் ரயில்வே மேம்பாலம் அருகில் நள்ளிரவில் ரயில் மோதி அடையாளம் தெரியாத நபர் உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த விருத்தாச்சலம் ரயில்வே போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள எலுமிச்சன அள்ளி கிராமம் அருகே உள்ள வனப்பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாடுவதாக பாலக்கோடு வனச்சரக அலுவலர் கார்த்திகேயனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் வனச்சரக அலுவலர் கார்த்திகேயன் தலைமையில் வனப்பணியாளர்கள் சங்கர், கதிரவன், மாரிசாமி, கார்த்திக், விஜயகுமாரி, அருணா, பவித்ரா, பூபதி, சின்னத்தம்பி, சக்திவேல் ஆகியோர் அடங்கிய குழுவினர் எலுமிச்சன அள்ளி காப்பு காட்டு பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது இளங்கோ என்பவரின் விவசாய நிலத்தில் மின்வேலி அமைத்து வனவிலங்குகளை வேட்டையாட முயன்ற வாக்கன்கோட்டாய் கிராமத்தைச் சேர்ந்த நத்தன் மற்றும் சக்திவேல் ஆகியோரை வனத்துறையினர் கைது செய்தனர். இதையடுத்து மாவட்ட வன அலுவலர் ராஜாங்கத்தின் பரிந்துரைப்படி இருவருக்கும் தலா 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர். மேலும் வனவிலங்குகளை வேட்டையாடுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பாலக்கோடு வனச்சரக அலுவலர் கார்த்திகேயன் எச்சரித்துள்ளார். திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்தினம் உத்தரவின் பேரில் முசிறி DSP Sureshkumar மேற்பார்வையில் தொட்டியம் ஆய்வாளர் சரவணன் தலைமையிலான போலீசார் காவிரி ஆற்றுப்படுகையிலிருந்து மணல் கடத்துவதை தடுக்க பல்வேறு பகுதிகளில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர்.
அப்போது முசிறி அடுத்துள்ள காடுவெட்டி கிராம பகுதி வழியாக வந்த 4 பொலிரோ வாகனங்களின் ஓட்டுநர்கள் போலீசாரை கண்டதும் வாகனங்களை நிறுத்திவிட்டு தப்பி ஓடினர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் வாகனங்களை சோதனை செய்தபோது சட்டவிரோதமாக ஆற்று மணல் கடத்தப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து 4 வாகனங்களையும் பறிமுதல் செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.